ஹலோ வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னன்னா கேரளா ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சாரி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா ட்ரிக்ஸிங்கில் fifty fifty one nought five நூற்றி அஞ்சு தான் கொடுக்குற நம்பரை தொடர்ச்சியாக வந்து பண்ணி வந்துட்டுருக்கோம். அதே போல் தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பரை எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பரை வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் பார்த்தோம்னா நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு நம்பர் பார்த்தோம்னா பெஸ்ட்டான ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் தான் பார்ப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு ஆல் போர்டு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஒன்பது இன்றைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பராக இருக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்பது இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். நமக்கு இந்த மந்தில் அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஒன்பது. இன்னைக்கு கடைசி தேதி, இன்னைக்கு நிச்சயம் வந்து ஒன்பது வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். என்னுடைய கெஸ்ஸிங்கில் ஒன்பது நிச்சயம் வரும். உங்கள் கணிப்பில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த ஒன்பது எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஆறு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். ஏ போர்டில் ஆறு வந்து பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். அந்த ஆறு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஒன்று. இந்த ஆறு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் இன்றைக்கி பொறுத்த வரையிலும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்ம நேற்று வந்து பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கரெக்டாக கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா தரமான ஒரு கெஸ்ஸிங்கை கொடுத்துருந்துருக்கலாம். பி போர்டை பொறுத்த வரையிலும் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது வந்து இறங்கக்கூடிய நம்பராக இருக்கும். ஒன்பது இம்பார்ட்டண்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா மூன்று. பி போர்டில் ஒன்பது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரு. இது ஒன்பது வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக எயிட்டி பர்சன்டேஜ் மூன்று வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். சி போர்டில் அஞ்சு, நான் சொல்லியிருந்தேன் ஒன்பது வந்து எந்த போர்டுனா அது பி போர்டில் தான் வரும். சப்போர்ட் நம்பர் நம்ம வந்து மூன்று வந்து கொடுத்துருக்கோம் பி போர்டில். சி போர்டில் அஞ்சு வரும். அஞ்சு வராத பட்சத்தில் அதே ஒன்பது ரிப்ளேஸ்மெண்ட் சி போர்டில் இறங்க வாய்ப்பு வந்து இருக்குது எயிட்டி பர்சன்டேஜ்.
உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் ஏ போர்டில் ஆறு ஒன்று, பி போர்டில் ஒன்பது மூணு, சி போர்டில் அஞ்சு ஒன்பது. இதுதான் என்னோடய கெஸிங்கில். இப்போ பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏபிசி பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நம்ம என்ன சிங்கிள் போர்டில் கொடுக்குறோமோ அது அப்படியே அந்த பாக்ஸில் கொடுப்போம். எல்லாருக்குமே தெரியும். ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் சைபர் மூன்று பதிமூன்று நானூற்று எழுபத்தி எட்டு நானூற்று எழுபத்தி எட்டு ஐநூற்று முப்பத்தி ரெண்டு ஐநூற்று முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது. இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் இதுதான் பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சைபர் தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தெட்டு எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்பது. பெஸ்ட்டான நம்பர் கெஸிங் தான். என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் பாக்ஸை பொறுத்த வரையிலும் எட்டு வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் ஆகும் சி போர்டில். மூன்று இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஒன்பது சி போர்டு சப்போர்ட் நம்பர் இருக்கும். எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சைபர் தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூத்தெட்டு, அதாவது ஒன்பது பி போர்டில் சப் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி மூணு அப்படி வந்து நம்பர் வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.